நாம வணங்குற குலசாமியோட கும்பிடு திருவிழா தடப்படுது. காலங்காலமா பல வருஷமா கும்பிடல, ஏன் எதுக்குன்னு தெரியல. எது மாதிரி காரணங்கள் இருந்துச்சு அப்படின்னா சாமி கும்பிட முடியாது அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, குலசாமிக்கு செய்ய வேண்டியது குலமக்க நாளும் காத்து நிற்கிற குலசாமிக்கு குலமக்க செய்ய வேண்டியது சாமியை கும்பிடுறது, தெய்வத்தை வணங்குறது, தெய்வத்துக்கு தேவையான படையலை கொடுத்து நாலு காசை போட்டு ஏதோ அந்த தெய்வத்துக்கு நம்மளால நம்மளை காக்கிற சாமிக்கு திருப்பி கைமாறு செய்யறது தான் நாம எடுக்கிற விழா. தெய்வத்தை மகிழ்ச்சி படுத்துறது, உற்சாகப்படுத்துறது. அப்படி படுத்தும் போது அந்த சாமியோட அருட்பார்வை ரொம்ப அழகா அந்த மக்களுக்கு கிடைக்கும், வெளிச்சம் பிறக்கும். சரி, ஒரு சில எல்லைகள்ல பல வருஷமா பத்து வருஷம், இருபது வருஷம், ஐம்பது வருஷம், நூறு வருஷம் சாமியே கும்பிடலைங்க அப்படிங்கிற மாதிரி, கும்பிட முடியலைங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் இருப்பாங்க. பெரும்பாலான எல்லைகள்ல எல்லா மக்களும் வருஷம் தவறாம குலசாமிக்கு கும்பிடு கொடுக்கறது ஊரறிஞ்சது உலகறிஞ்சது, அதை பத்தி நான் பேசல. ஆனா சாமியே கும்பிட முடியாத அந்த எல்லையில எது மாதிரியான காரணங்கள் இருக்கும் அப்படிங்கிறதான் நான் அறிஞ்ச என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஏன் எதுக்கு அப்படின்னா, இது போன்ற நிலை உங்களுடைய குலதெய்வ எல்லையில இருந்துச்சு அப்படின்னா நாம அதை சரி பண்ணணும். தெய்வத்தை நாம இழந்துடக்கூடாது, தெய்வ சக்தியை நாம மீட்டெடுக்கணுங்கிறதுக்காக இதை நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல் அறிகுறி, சாமியை கும்பிட முடியல, ஏன் எதுக்கு அப்படின்னா அந்த எல்லையில இருக்கிற அந்த தெய்வத்தோட நிலை என்ன? சாமி ஓங்கி பேசுதா பேசலையா? சாமி அந்த எல்லையில இருக்கா இல்லையா? அந்த சாமி வேற ஏதாவது கட்டுக்கு உள்ள இருக்கா அல்லது மறிப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். அது எப்படிங்க தெரியும்? நமக்கு எப்படிங்க தெரியும் அப்படின்னா தெரியும். குலசாமின்னா எப்படி தெரியுமா? என்னதான் நடந்தாலும் எப்படி அந்த தெய்வம் அந்த தெய்வ சக்திய முழுமையா இழந்தாலும் அந்த மண் இருக்கு பாத்தீங்களா, அந்த மண்ணுக்கு ஒரு உயிர்ப்பு சக்தி இருந்துகிட்டே இருக்கும். அந்த உயிர்ப்பு சக்தி அந்த மண்ணுக்கு சொந்தக்காரனான, அந்த மண்ணுக்கு பாத்தியப்பட்ட உரிமைப்பட்ட மக்களுக்கு கண்டிப்பா அங்க நடந்ததை அந்த மக்களுக்கு தெரியப்படுத்திடும். எப்படி தெரியப்படுத்தும் அப்படின்னா, நல்லா ஒரு ஆயிரம் குடும்பம் இருந்தாலும் அந்த ஆயிரம் குடும்பத்துக்கு பாத்தியப்பட்ட அந்த எல்லையில அந்த சாமி பேசாம இருந்தாலும் அந்த மண்ணுல இருக்கிற அந்த உயிர்ப்பு சக்தி, அந்த தெய்வம் அரசாண்ட அந்த எல்லையில அந்த மண்ணுல இருந்து அந்த சாமி அதனுடைய நிலைய யாரு உண்மையும் நீதியும் நேர்மையுமா சத்தியமா அந்த தெய்வத்தை காலத்துக்கு வணங்கி நினைச்சு வர்றாங்களோ, எல்லா சாமியும் போல என் சாமியை வணங்க முடியலன்னு யாரு கஷ்டப்பட்டு மருகி நிக்கிறாங்களோ அவங்க கிட்ட அதனுடைய நிலையை காட்டி கொடுக்கும். அப்ப நம்ம சாமி ஏன், எதுக்கு, என்ன காரணம் அப்படிங்கிறத அவங்களுக்கு உணர்த்தி கொடுக்கும். ஏன் அப்படின்னா ஆயிரம் பிள்ளையில எப்படியே என் கொடி ஆயிரம் அப்பா, ஒரு கொடியை தூக்குனா ஓர் ஆயிரம் கொடி, அந்த ஓர் ஆயிரம் கொடியில ஒரு கொடியாவது என்னை வந்து இந்த எல்லையை மீட்டெடுக்காதா, இந்த எல்லையை மேம்படுத்தாதா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அழிஞ்சே போனாலும் அந்த எல்லையில் இருக்க மண் உயிர் பெற்று உயிர்ப்பு சக்தி பெற்று அந்த மக்களை வர வைக்கும், தெரிய வைக்கும். சரி, சாமி பேசாம இருந்தா ஒண்ணு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, ஏன் கும்பிட முடியல? ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னா, குலசாமி இருக்கு, அந்த குலசாமியை நாம கும்பிட போறோம் அப்படின்னா அதுக்கு என்ன தேவை? ஒற்றுமை. மக்கள் எல்லாரும் ஒண்ணு சேரணும். எப்படியே பங்காளி அங்காளி பங்காளி எல்லாரும் ஒண்ணு சேரணும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த இடத்துல ஒற்றுமை வராது. ஏன் வராது? ஏன் வராது அப்படின்னா அந்த தெய்வத்துக்காக அல்ல, அந்த தெய்வத்தை நினைச்சு அந்த தெய்வத்துக்காக நம்ம ஒண்ணு சேரக்கூடாதுன்னு அல்ல, ஒரு சில தனி மனித விருப்பு வெறுப்பு. என் மேல வந்த சாமிய அவங்க ஆடிட்டாங்கப்பா, ஏன் சாமிய இவங்க இன்னும் அழைக்கலப்பா, ஏன் நான் வந்த சாமிய எனக்கு அந்த சகல மரியாதை கொடுக்கலப்பா, என்னைய முறையா அழைக்கல, எனக்கு தேவையானதை செய்யல, எனக்கு எங்க குடும்பத்துக்கு எந்த ஒரு இது போன்ற தனி மனித விருப்பு வெறுப்பு காரணமாக அந்த இடத்துல ஒற்றுமை கூடி வராது. எப்படியே என் மேல எப்படி அப்படின்னா, நானு நல்லா இருந்தேன், ஆனா என்கிட்ட போய் என்கிட்ட என்னை வந்து என்னைய ஒரு மாதிரியா அவமரியாதை செஞ்சுட்டாங்க, என்னை செஞ்சுட்டாங்க, நான் ஏன் அந்த சாமியை வணங்கணும், நான் ஏன் கூட போய் நிக்கணும், அப்ப எனக்கு எதிராக அவங்க இருக்காங்க, அவங்க முகத்துல நான் ஏன் முழிக்கணும் அப்படின்னு நம்மை காக்கிற தெய்வத்தை மறந்து அந்த இடத்துல ஒற்றுமையா கூடி வர்றாம ஒரு சில பேரு விலகி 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 நின்றுருவாங்க. சாமிக்காக அல்ல, தனக்கு ஏற்பட்ட ஒரு சில தனி விருப்பு வெறுப்பு காரணமாக. இது ரெண்டு. சரி, மூணாவது காரணம் என்ன, ஏன் சாமியை கும்பிட முடியல அப்படின்னா, பத்து பேர் சேர்ந்தாலும் அதுல குருவி கூடு மாதிரி கூடு கட்டி சேர்ந்தாலும் அதை கலைச்சு விடுறதுக்கு ஒரு சில புல்லுருவிகள் எப்படி தன்னுடைய ஆசா பாசங்களுக்கு, தன்னுடைய சுயமா, தன்னுடைய பேராசைகளுக்கு எப்படி சொல்றது அப்படின்னா அது ஒரு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு அந்த தெய்வம் சக்தி, அந்த தெய்வம் ஓங்கி பேசிச்சு அப்படின்னா அந்த தெய்வ சக்தியோட அதனுடைய வளர்ச்சி நம்மளை பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு சில ஒரு சில எங்கேயும் இருக்க மாட்டாங்க, கோடியில கோடியில ஒரு சில பேர், அவங்களுக்காகத்தான் இது. அது போன்ற நபர்கள் செய்யும் ஒரு குறுக்கு விளையாட்டு தான் அதை கலைச்சு விடுறது, ஒற்றுமையை கலைச்சு விடுறது. சரிங்க, இது மூணு.
நாலாவது என்ன நாலாவது என்ன அப்படின்னா, எங்களுக்கு பணம் இல்லைங்க, பொருளாதாரம் இல்லைங்க, எங்க தெய்வத்தை நாங்க எங்களால வணங்க முடியல, நாங்க ரொம்ப ஏழ்மையில இருக்கோம், எங்க சாமியை வணங்க முடியல, பணம் ஒரு பிரச்சனையா இருக்கு. சாமியை வணங்கினா தாங்க வறுமை மாறும், பசி மாறும், பஞ்சம் மாறும், வறட்சி மாறும், ஆரோக்கியம் கிடைக்கும். அப்ப அந்த சாமியை வணங்கவே முடியாம இருந்தா எப்படி நமக்கு இதெல்லாம் மாறும்? இல்ல பண பிரச்சனைனால நாங்க கும்பிட முடியல கும்பிட முடியல பணம் சேர்க்க முடியல, கும்பிட முடியல கும்பிட முடியல அப்படின்னா அது காலத்துக்கு நாம வறுமையும் நீங்காது, நம்ம சாமியும் கும்பிட முடியாது. பரவாயில்லப்பா, என்ன ஆனாலும் பரவாயில்ல, கடனை உடனே வாங்கி நம்ம எப்படியாவது நம்ம சாமியை கும்பிடணும்னு கும்பிட்டு பாருங்களேன், நீங்க வாங்கின கடனை உங்க சாமி அடைக்கும். சரி, இது நாலாவது காரணம். சரி, அஞ்சாவது காரணம் என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது, இந்த எல்லையில இருக்க தெய்வம் பேசிச்சு அப்படின்னா பேராபத்து ஏற்பட்டுரும். இந்த எல்லையில சத்தியமான தெய்வம், நீதியான தெய்வம், உண்மையான தெய்வம், அந்த எல்லையில இருக்க அந்த தெய்வத்தோட கோப குறிக்கு நாம ஆளாயிருவோம். அதனால அந்த எல்லையில இருக்க அந்த தெய்வத்தை நாம அதனுடைய சக்தியை மேலோங்க விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு சில பார்வைகள், வெளிப்பார்வைகள், எப்படி வெளிப்பார்வைகள் அந்த இடத்துல அச்சப்பட்டு ஒரு சில மாந்திரீக தாந்திரிக வேலைகளை செய்யும் போது அந்த இடத்துல ஒரு சில பிரச்சனைகள், ஒரு சில தடைகள், ஒரு சில முடக்கங்கள் அந்த இடத்துல வரும். அதனால அந்த இடத்துல தெய்வம் சாமி கும்பிடு தடப்படாது. வரும்போது ஒற்றுமை இருக்காது, ஒற்றுமை சீர்குலையும். எப்படியே எந்தெந்த இடத்துல நாம ஒண்ணு சேரணும்னு நினைக்கிறோமோ அந்தந்த இடத்துல ஒரு வெட்டுப்பட்டு துண்டுப்பட்டு ஒரு விரோதம், கோபம், ஆக்ரோஷம், இது போன்ற ஒரு சில திட்டு மரப்பாடு, இது போன்ற ஒரு சில விஷயங்கள் சூழ்ந்து நிற்கும். அது வந்து அந்த சாமியை கும்பிட விடாது. அது யாரால முடியும் அப்படின்னா ஒரு சில மாந்திரிக தாந்திரியங்களால. மாந்திரிகத்தை நல்ல வழியில நல்ல வழியில சத்தியமான செயல்களுக்கு பயன்படுத்தாம இது போன்று தீய செயல்கள்ல அது திரிக்கப்பட்டு செய்யும் செயல்தான் தெய்வத்துக்கு எதிராக ஒரு சில வேலைகளை ஒரு சில நேரங்கள் செய்யும். சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது என்ன, என் சாமியை கும்பிட முடியலங்க, என் சாமியை கும்பிட முடியல அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு எல்லையில ஒரு சாமியாடி இருக்காரு அப்படின்னா அந்த சாமியாடி பரிபூரணமா சாமி வருது அப்படின்னா அவரு அவருக்கு மட்டுமல்ல, அந்த எல்லையில யாருக்கெல்லாம் சாமி வருதோ அந்த பெருமக்களுக்கு எல்லாமே ஒரு ஆசை, ஒரு பேராசை. நாம வணங்குற நம்மளை காக்கிற சாமியை, நமக்கு தெரியப்படுத்த நிலையை தெரியப்படுத்துற சாமியை நாம எப்படி அந்தந்த அளவு நம்மளுடைய பாதுகாக்கணும், நம்ம சாமி நம்மளை எப்படியெல்லாம் காத்து வருதுன்னு சொல்ற அந்த சாமியாடிகளின் சொல், அந்த சாமியாடிகளின் முயற்சி, அந்த சாமியாடிகளின் செயல்பாடு அந்த இடத்துல அவமரியாதை செய்யப்படும் போது அந்த இடத்துல தெய்வத்தோட கோபக்குறி, என் பிள்ளைய கிளங்கி நிக்கிறான்டா எதுக்குடா அப்படிங்கிற மாதிரி தெய்வமே அமைதியா நின்னுக்கிறோம். சாமி நினைச்சா ஒரு கணம் தாங்க, ஆயிரம் என்ன லட்சம் தடங்கள் வந்தாலும் ஒரு பார்வை பார்த்தா ஏற இறங்க எல்லாத்தையும் நடத்தி கொடுத்துரும், எல்லாத்தையும் நடத்தி கொடுத்துரும். ஆனா தனக்கு பாத்தியப்பட்ட மக்களே இப்படி இருக்கும்போது அவர்கள் கையால எனக்கு இது கிடைச்சா அதை நான் விரும்பி ஏற்கணுமா அப்படிங்கிற அந்த ஒரு நிலையில தான் தெய்வமே விரும்பாது, தெய்வமே விரும்பாது. அதனால அதை சரி பண்ண தெய்வமே ஒரு சில இடங்கள்ல முயற்சிக்காது. ஏன் என் பிள்ளைங்க வசமாறி திசை மாறி எண்ணம் மாறி மனசுல ஒன்ன வச்சு உடம்புல மனசுல ஒன்ன வச்சு வெளியே உள்ள ஒன்ன வச்சு வெளியே ஒன்ன வச்சு எனக்கு செய்ய ஏன் அப்பா அவ்வளவு தடுமாற்றம் அப்படிங்கிற அந்த நிலையில அதை ஏத்துக்காம அந்த சாமி அதுல இருந்து அதை எதிர்பார்க்காது, அதை அப்படியே விட் அதை அப்படியே அப்படியே வச்சுக்கோ. அதுக்குரிய பிரச்சனைகளை அது தெய்வம் சரி பண்ணாது. இது ஆறாவது. சரிங்க, ஏழாவது அறிகுறி, ஏழாவது காரணம் என்ன? என் சாமியை நான் வணங்க முடியலன்னா ஏழாவது காரணம் என்ன அப்படின்னா, அந்த எல்லையில அந்த தெய்வத்துக்கு தேவையான எதுவுமே இல்லை, ஆயுதம் இல்லை, ஆபரணம் இல்லை. அந்த தெய்வத்துக்கு தேவையான அந்த அந்த எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த தெய்வம் ஒரு திருவிழா அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு அந்த மகிழ்ச்சியை அந்த உற்சாகத்தை ஏற்படுற எதுவுமே இல்லை. என் பிள்ளைகளே அந்த எல்லைக்கு வந்தா தங்க வசதி இல்லை, என் பிள்ளைய கஷ்டப்படுது, என் பிள்ளைகளே அந்த எல்லைக்கு வந்தா ரொம்ப சிரமப்படுது, எனக்கு தேவையான எனக்கு பிடிமானமான எதுவுமே அந்த இடத்துல இல்லை அப்படிங்கிற அந்த தெய்வ நிலைக்கு அந்த ஒரு பரிதாபமான நிலை இருக்கும்போது அந்த இடத்துல இந்த சாமி கும்பிடு நடக்கு. சரிங்க, இது ஏழாவது. எட்டாவது என்ன? எட்டாவது என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது, ஒரு சில நேரங்கள்ல இந்த சாபம்னு சொல்லுவாங்க. சாபம், முன்னோர்கள் சாபம்னு சொல்லுவாங்க. உண்மையான மக்க, நீதியான மக்க, சத்தியமான மக்க ரத்த கண்ணீர் விட்ட எப்படி தெய்வத்தோட நலனுக்காக அவங்க சாமியாடியா கூட இருக்கலாம், அது போன்ற மக்கள் காயப்பட்டு கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு அவர்கள் விடுற அந்த சாபம் இருக்குல்ல, அந்த சாபம் ரொம்ப பெருசா நிற்கும். அந்த தெய்வத்தை அந்த எல்லையில எப்படி சொல்றது அப்படின்னா அந்த தடைய அந்த ஏன் அப்படின்னா ஒரு நீதியானவங்களுக்கு எதிராக ஒரு அநீதி நடந்ததுனால அந்த நீதியானவங்க விட்ட சாபம் அந்த இடத்துல பலிக்கும். அப்ப அந்த இடத்துல ஒரு சில தடங்களை உருவாக்கும், அதுக்கு ஒரு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு வராது. சரி, இது எட்டு. ஒன்பதாவது என்ன? ஒன்பதாவது என்ன அப்படின்னா எப்படி சொல்றது, எந்த சாமி எப்படி எந்த சாமி எல்லா மக்களையும் காத்து நிக்குதோ அந்த சாமிக்கு ஏற்படுற ஒரு சில துரோகங்கள். இப்படி என் பிள்ளைகளை எனக்கு எதிரா, என் பிள்ளைகளை என்னுடைய பிடியை எடுத்து கொடுத்து, என் பிள்ளைகளை என்னுடைய எதிரியோட, என் பிள்ளைகளை என்னைய சாக்க, என் பிள்ளைகளை என்னைய வீழ்த்த துணை போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கோவ குறியில அந்த சாமி நிற்கும் போது அந்த இடத்துல ஒரு வெளிச்சம் பிறக்க. ஏன் எதுக்கு அப்படின்னா, எனக்கு துரோகம் செய்த என்னுடைய பிள்ளைகள் மேல இருக்கிற அந்த கோபம் எங்கேயும் நடக்காது. ஆனா ஒரு சில இடங்கள்ல தான் நான் சொல்ல வரேன், யாரும் தன்னுடைய தெய்வத்துக்கு இது போன்ற செயல்கள்ல ஈடுபடுற பெருமக்கள் எங்கேயும் இருக்க மாட்டாங்க. ஆனா அப்படி இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் மனிதர்கள் அல்ல, மிருகத்திற்கு சமம். அது போன்ற எல்லைகள்ல இது போன்ற அந்த சாமியும் கூட தடைப்படும். சரிங்க, இது எட்டாவது.
ஒன்பதாவது என்ன ஒன்பதாவது என்ன அப்படின்னா சாமியை முறையா கும்பிடாம ஏத்துக்கு குந்தாங்கூரா இஷ்டத்துக்கு எப்படி ஒரு தெய்வம் இருக்கு, அந்த எல்லை இருக்கு, அந்த எல்லையில அந்தந்த தெய்வத்துக்கு அந்தந்த மாதிரி சைவம் இருக்கு, அசைவம் இருக்கு, அந்த தெய்வத்துக்கு தேவையான அந்த சகல மரியாதையை சரியா செய்யாம ஏனோ தானோ பொத்தாம் பொதுவா நம்ம இஷ்டத்துக்கு செய்யறதோ தட்டாங்காட்டுல விளாண்ட மாதிரி நம்ம அந்த எல்லையில விளாண்டோம்னா அந்த இடத்துல அந்த சாமி அனுமதிக்காது. அந்த எல்லையில கோடி கோடியா கொட்டினாலும் அதை அனுமதிக்காது. ஏன் எதுக்கு அப்படின்னா தெய்வ எல்லைங்கிறது நீதியா, சத்தியமா, உண்மையா, எப்படி எந்த ஒரு அது எப்படி சொல்றது அப்படின்னா ஒரு கருவறை போலங்க, ஒரு பாதுகாப்பு கவசம் போல, ஒரு பெரிய அரசாங்கம், பெரிய ஒரு அரண்மனை போல சுற்றி பாதுகாவலர்களா நிறக்க நிறக்க சக்தி வாய்ந்த அந்த எல்லையில இது போன்ற செயல்கள் நடந்துச்சுன்னா அப்படின்னா அதை அனுமதிக்காது. அப்ப அந்த செயல் அப்படி நடக்க போகுதுன்னா அதை அனுமதிக்காது. அதனால அந்த இடத்துல சாமி எல்லையை அந்த கும்பிடு தடப்படு, ஏன் சரியா முறையா கும்பிட முடியும், கும்பிடலையே, கும்பிட மாட்டாங்களே, அதனால அந்த தெய்வமே அந்த இடத்துல அனுமதிக்காது. சரிங்க, இது ஒன்பதாவது. பத்தாவது காரணம் என்ன? ஏன் வணங்குற சாமியை பல வருஷமா பல வருஷமா கும்பிட முடியாததுக்கு ப காரணம் என்ன அப்படின்னா அந்த எல்லையில சாமியே இல்லாம, அந்த சாமி அந்த எல்லையை விட்டு விலகி, அந்த எல்லையில தெய்வ சக்தி பேசாம பல எப்படி சொல்றது அப்படின்னா பல துரோகங்களாலும் பல வீழ்ச்சிகளாலும் பல மாந்திரிக தாந்திரியங்களாலும் இருக்கிற தெய்வத்தை மக்களே வணங்காம பல நூறு வருஷம் அந்த எல்லையை போட்டு அந்த தெய்வம் அந்த இடத்தில் இருந்தா தன்னுடைய சக்தியே அந்த இடத்துல இழந்து தன்னுடைய மக்களை காத்து நிக்காம போயிரும் அப்படிங்கிற நிலையில அந்த சாமி அந்த எல்லையை விட்டு வெளியேறி. அப்ப அது போன்ற நேரத்துல அந்த சாமி போகும்போதே மடியில இருக்கிற அந்த எல்லையோட எப்படி சொல்றது அப்படின்னா அந்த இருப்பிடத்தை அந்த மண்ணையை அள்ளிட்டு போயிடும். அப்ப அந்த இடத்துல வெறும் மண்ணு தான், தெய்வ சக்தியே இருக்காது. அது போன்ற இடங்கள்ல கும்பிடு நடக்காது. இன்னைக்கு இதெல்லாம் அன்பர்களுக்கு எதுக்கு சொல்றேன்னு கேளுங்க. இந்த பத்து விஷயத்தையும் சரி பண்றது யாரு கையில இருக்கு தெரியுமா? குலமக்க கையில இருக்கு. ஏன் நான் வணங்குற சாமிக்கு நான் என்ன செய்யறேன்? பத்து பேர் இருந்தாலும் பத்து பேர் இருந்தாலும் என் சாமி என்னை காத்து நின்ன சாமிக்கு நான் ஏப்பா செய்யறேன், நான் என்னப்பா செய்யறேன், என்னால முடிஞ்ச நல்லது நான் என்ன செய்யறேன்? என்னுடைய இருக்கிறவங்க சுயமா சொந்த பந்தம் பேர் ஆசை அது இதுன்னு எதுவாக இருந்தாலும் என்னை காத்து நிக்கிற சாமிக்கு நான் என்னையா செய்யறேன்? என் பிள்ளைய காக்குற சாமி, என் உயிரை காத்து நிக்கிற சாமி, எனக்கு என்னைய எப்படி நான் இருக்கேன்னு காட்டி கொடுக்குற சாமி, கனவுல பேசுற சாமி, பரிபூரணமைய மேல வந்து நின்ன சாமி, என்னை எல்லைக்கு இழுத்து வந்த சாமி, அந்த சாமிக்கு நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு தான் நாம பார்க்கணுமே தவிர அந்த தெய்வத்துக்கு முடிஞ்சளவு நாம தெய்வத்துக்கு கும்பிட நாம முன்னாடி நின்று இருக்கிற பிரச்சனைகளை தடைகளை உடைச்சு நாம அதை சரி பண்ணி அந்த தெய்வத்துக்கு வளர்ச்சியை சக்தியை கொடுக்கணும். சத்தியமான வழியில முறையா கும்பிடணும். தெய்வத்தோட தேவையறிஞ்சு கும்பிடணும். தெய்வத்தை வாய் விட்டு கேட்க விடாம, வாய் விட்டு கேட்காது, ஆனா அதை அறிஞ்சு நாம தெய்வத்தை தெய்வத்தோட பசிய நிறக்க நிறக்க நம்மளை கண்ணழகு பார்க்குற மாதிரி நாம கண்ணழகு பார்க்கணும்னு எல்லா குலமக்களும் எடுக்கிற முயற்சி தான் நம்ம சாமியை நாம கும்பிடுற கும்பிடு.
யார் எதுவாக இருந்தாலும் தெய்வம் நல்லதுன்னா ஒண்ணு சேரணும். சாமி என்னன்னா மனுஷனை பின்னுக்க வச்சு சாமியை முன்னுக்க வச்சு ஒண்ணு சேரணும். அது போன்ற மக்கள், அது போன்ற எண்ணம் செயல் வரணுங்கிறதுக்காக அறிவோம் நண்பர்களுக்கு சாமி கும்பிடு எதனாலலாம் தடப்படுது, இதெல்லாம் நம்ம எப்படி சரி பண்ண முடியும், நாம எப்படி சரியா இயங்கணும் அப்படிங்கிறத என்னுடைய தனிப்பட்ட கருத்தை இந்த பதிவின் மூலியமா அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். குலதெய்வ வழிபாடு கோடி தெய்வ வழிபாட்டுக்கு சமம். எந்த எல்லையில எந்த சாமி இருந்தாலும் எல்லா சாமிக்கும் முன்னாடி ஓடோடி வந்து காத்து நம்மளை காக்குற சாமி நாம வணங்குற குலசாமி. அந்த தெய்வத்துக்கு நாம நறக்க நாம செய்ய வேண்டியது செய்யணுங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்ட. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.